கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர் திரு கக்கன் அவர்களையும், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு என்று சொன்ன திரு அண்ணா அவர்களையும் கழிவறைக்கு பெயர் சூட்டி களங்கப்படுத்தி இருக்கின்ற திராவிட மாடல் திமுக ஆட்சியை கழுவி கழுவி ஊற்றுவதுதான் இந்த காணொலியின் நோக்கம். பேசுகிற நான் உங்கள் sudalai, இது உங்கள் peruneruppu பரவட்டும். கோவை மாநகராட்சிக்கு உட்பட்ட அண்ணா நகர் பகுதியில் திறக்கப்பட்ட ஒரு கழிவறைக்கு முன்னாள் முதலமைச்சர் திரு அண்ணாவினுடைய பெயரையும், அதே போல மறைந்து போன முன்னாள் அமைச்சர் லஞ்ச ஊழல் லாவண்யமற்ற நேர்மையான ஒரு பொது வாழ்வை வாழ்ந்து மறைந்த மரியாதைக்குரிய நம்முடைய ஐயா திரு கக்கன் அவர்களுடைய பெயரையும் கழிவறைக்கு சூட்டி களங்கப்படுத்தி இருக்கிறது இந்த திராவிட மாடல் திமுக ஆட்சி. நம்ம சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா, ஐயா கக்கனுடைய பெயரையெல்லாம் உச்சரிப்பதற்கே தகுதியற்ற அரசு இந்த திமுக அரசு. இதே ஐயா கக்கன் அவர்கள் கடந்த காலத்தில் இந்த நாட்டை வெள்ளைக்கார ஏகாதிபத்திய அரசு அடக்கி ஆண்டபோது அந்த வெள்ளைக்காரனுக்கு எதிராக இந்திய விடுதலைக்காக காந்தி மகான் போராடினார், நேருஜி போராடினார், நேதாஜி போராடினார் என்று நாம் அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனால் அதே காலகட்டத்தில் வெள்ளையனே வெளியேறு என்று இயக்கத்தில் சேர்ந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தில் போராடிய ஒரு தலைவர், இந்திய நாட்டின் விடுதலை போராட்ட வீரர், சுதந்திர போராட்ட தியாகி மரியாதைக்குரிய ஐயா கக்கன் அவர்கள். அதே போல இன்னைக்கு இருக்க அரசியல்வாதிகள் எல்லாம் கால் தூசுக்கு கூட வராத அளவிற்கு உயரத்தில் உயர்ந்து நிற்கின்ற தலைவர் நம்முடைய ஐயா கக்கன் அவர்கள். அவர் வகிக்காத பதவியே இல்லைன்னு சொல்லலாம். கடந்த காலத்தில் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர் திரு கக்கன் அவர்கள். அதே போல இந்த மண்ணில வேளாண்மைத்துறை அமைச்சராக, பொதுப்பணித்துறை அமைச்சராக, உள்துறை அமைச்சராக, பழங்குடியினர் மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சராக தான் பொறுப்பேற்ற அத்தனை பதவிகளிலும் செவ்வனே சிறப்பாற்றி லஞ்ச ஊழல் லாவண்யமற்ற ஒரு நல்ல அமைச்சராக நல்லாட்சியை தருகின்ற ஒருவராக இருந்த பெருமகன் ஐயா திரு கக்கன் அவர்கள். அதே போல இந்த நாட்டின் முதல் பிரதமர் என்று சொல்லக்கூடிய குழந்தைகளின் மாமா ஜவஹர்லால் நேரு என்று சொல்லக்கூடிய அந்த நேருவினுடைய பாராளுமன்றத்தில் மக்களவை உறுப்பினராக இருந்த பெருமகன் மரியாதைக்குரிய ஐயா திரு கக்கன் அவர்கள். அப்படிப்பட்ட பெருமகனாருடைய பெயரைத்தான் இன்றைய தேதியில் கோவை மாநகராட்சியில் ஒரு கழிவறைக்கு சூட்டி காயப்படுத்தி இருக்கிறது, களங்கப்படுத்தி இருக்கிறது இந்த திராவிட மாடல் ஆட்சி. இதுல என்ன பெரிய கொடுமைன்னா, நாங்கள் தமிழர்களுடைய கேள்வி என்ன, tamilnadu டில் திறக்கிற அத்தனை பேருந்து நிலையங்கள், நூலகங்கள் அத்தனைக்கும் ஐயா கருணாநிதியுடைய பேர். முதலமைச்சர் stalin அவங்க அப்பா பேரு கருணாநிதி, அதை கொண்டு போய் வைக்கிறாங்க. செஞ்சியில ஒரு பஸ் ஸ்டாண்டு, அதுக்கு கருணாநிதியை பெற்றெடுத்து அஞ்சுகம் அம்மாளுடைய பேர். மதுரையில ஒரு ஜல்லிக்கட்டு மைதானம், ஜல்லிக்கட்டு மைதானத்துக்கு யாரு பேருன்னு பார்த்தா ஐயா கருணாநிதியோட கருணாநிதியுடைய பேர். ஏண்டா ஜல்லிக்கட்டுக்கும் கருணாநிதிக்கும் என்னடா சம்மந்தம்னு கேட்டா ஒருத்தரும் பதில் சொல்றது இல்லை. திருச்சியில ஒரு பேருந்து நிலையம் திறக்க போறாங்க, அதுக்கும் கருணாநிதியுடைய பேர்.
தொடர்ச்சியாக மதுரையில் ஒரு நூலகம், நூலகத்துக்கும் கருணாநிதியுடைய பேரு. இந்த மண்ணில் குடிக்கிற டாஸ்மாக்கை தவிர, கழிவறைகளை தவிர அத்தனைக்கும் கருணாநிதியுடைய பெயரை வைத்து வருகின்ற இந்த திமுக அரசு, stalin அரசு, தமிழர்களுடைய அடையாளமாக போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய ஆளுமையாக தலைவராக இருக்கக்கூடிய திரு கக்கன் அவர்களுடைய பெயரை போய் கழிவறைக்கு வைக்குதுன்னா இந்த அரசு எந்த அளவிற்கு இந்த தமிழ் சமூகத்தை பார்க்கிறது அப்படிங்கிறது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதமாக இந்த விடயத்திலேயே தெரியுது. நாங்க என்ன சொல்றோம் அப்படின்னா, நீங்க அப்படி க கழிவறைக்கெல்லாம் பேர் வைக்கணும்னா தாராளமா பேர் வைங்க. கட்டுமரத்தான் கருணாநிதி கழிவறை நிலையம்னு பேர் வைங்க, நாங்க யாராவது கேட்க போறோமா? அல்லது மு க stalin Standard Toiletsனு பேர் வைங்க, நாங்க யாராவது கேட்க போறோமா? அல்லது உதயநிதி stalin உச்சா போகும் இடம்னு பேர் வைங்க, நாங்க யாராவது கேட்க போறோமா? அல்லது கனிமொழி மகளிர் கழிவறைன்னு பேர் வைங்க, நாங்க யாராவது கேட்க போறோமா? அதை விட்டு விட்டு எங்களுடைய தனிப்பெரும் அடையாளமாக இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடி இந்த நாட்டின் ஆகப்பெரும் பதவிகளை எல்லாம் வகித்து ஒரு மனிதன் பொது வாழ் பொது வாழ்விற்கு வந்துவிட்டால், பொது வாழ்க்கையில் ஒரு அமைச்சர் பதவிக்கோ ஒரு எம்எல்ஏ பதவிக்கோ வந்துவிட்டால் இப்படித்தான் பதவியில் இருக்க வேண்டும் என்று படிப்பினையாக, எடுத்துக்காட்டாக, உதாரணமாக வாழ்ந்து மறைந்திருக்கின்ற எங்களுடைய ஐயா கக்கனுடைய பெயரை கழிவறைக்கு வைப்பது வைப்பதை போல ஒரு அயோக்கியத்தனம் வேற ஏதாவது இருக்க முடியுமா? திறக்கின்ற அத்தனை பேருந்து நிலையங்கள், அத்தனை நூலகங்கள், அதற்கு பெயர் வைங்க. நூலகங்களுக்கு அழகாக ஐயா கக்கனுடைய நூலகம்னு பெயர் வைங்க. எழிலகம் போன்று திறக்கக்கூடிய அரசு அலுவலகங்கள், அந்த அலுவலகங்களுக்கு ஐயா கக்கனுடைய பெயரை வைங்க. அதுதான் வருகின்ற காலத்துல அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு, ஓ tamilnaduல நாம் வாழ்கின்ற இந்த சமூகத்துல இப்படிப்பட்ட மனிதர்கள் எல்லாம் தலைவர்களாக அரசியல்வாதிகளாக இருந்திருக்கிறார்களா என்று அடுத்த தலைமுறை கற்றுக்கொண்டு அதன்படி ஒரு தூய வாழ்வை, பொது வாழ்வை வாழ்கின்ற ஒரு தலைமுறையாக அடுத்த தலைமுறை வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஐயா கக்கனுடைய பெயரை கடத்த வேண்டும். ஆனால் அதை கழிவறையில் கொண்டு போய் வைப்பது இது மாற்றாந்தாய் மனப்பான்மையோட தமிழர்களை சிறுமைப்படுத்துகின்ற ஒரு வேலையாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இப்ப செய்தி என்ன வருது அப்படின்னா, இல்லை உடனடியாக நாங்கள் அதை அழிச்சிட்டோம், அது இப்போ இல்லை, அது ஏற்கனவே இருந்ததெல்லாம் முட்டு கொடுக்கிறது இந்த திராவிட மாடல் அரசு. ஏற்கனவே இருந்ததுன்னா இந்த நாலாண்டு கால ஆட்சியில இது போல இந்த அவலத்தை தடுக்காமல் இந்த அரசு என்ன செய்து கொண்டிருந்தது? இது முதல் கேள்வி. இப்ப நாங்க வெறும் பெயிண்ட் தான் அடிச்சோம், புதுப்பிச்சோம், புதுப்பிச்சதுல அது தெளிவா தெரிஞ்சிருச்சு அப்படின்னா பெயிண்ட் அடிக்கும் போது நீங்க வேற என்னத்தை பார்த்துட்டு இருந்தீங்க? அதை மறைச்சிருக்க வேண்டாமா? ஒருவேளை இருந்திருந்தாலும் கூட மறைச்சிருக்க வேண்டாமா? அப்ப இந்த அரசுக்கு, குறிப்பாக திரு மு க stalin அவர்களுக்கு குறைந்தபட்ச செயல் திட்ட அடிப்படையில் கூட தனக்கு கீழே இருக்க அதிகாரி அதிகாரிகளை வைத்து வேலை வாங்கவும் தெரியல, சிறப்பாக வேலை பார்க்கவும் தெரியல. அதனால இது போன்ற தொடர்ச்சியான நிகழ்வுகள்லாம் வந்து கொண்டே இருக்கிறது. இனி வருகின்ற காலங்களில் இதுபோல நம்முடைய தமிழ் ஆளுமைகள், தலைவர் பெருமக்களை எல்லாம் களங்கப்படுத்துகின்ற நிகழ்வு இதுதான் கடைசியாக இருக்க வேண்டும். அதுதான் அத்தனை தமிழர்களுடைய ஏகோபித்த முடிவாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.